விஜய் தொலைக்காட்சியின் பிரபலமான தொகுப்பாளினி Priyanka Deshpande Super Singer, Star Music போன்ற பல நிகழ்ச்சிகளை சிறப்பாக தொகுத்து வழங்கி வந்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற Cook With Comali season 5இல் title வின்னராக களமிறங்கி மேலும் பலரது கவனத்தை ஈர்த்தார். இந்த வெற்றிக்கு பிறகு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வந்திருந்த பிரியங்கா அண்மையில் திடீரென திருமணம் செய்து பலருக்கும் ஆச்சரியம் ஏற்படுத்தினார். தற்போது தனது கணவருடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ந்து வரும் நிலையில் அவரைப் பற்றிய சில வதந்திகளும் சமூக ஊடகங்களில் பரவத் தொடங்கின. அதாவது, திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக இருந்ததால் அவசரமாக திருமணம் செய்து கொண்டார் என்ற வதந்திகள் பரவின. இதற்கு பதிலாக பிரியங்கா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உங்க வாய் உங்க உருட்டு என்று எழுதிய டி ஷர்ட் அணிந்தபடி வாயை மூடி சிரிக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். இந்த பதிவை வதந்திகளுக்கு நேரடியான பதிலடி கொடுத்துள்ளார் என பலரும் பாராட்டுகிறார்கள். அவரது பதில் நையாண்டியாக இருந்தாலும் வலிமையானது என்றும் சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது.